ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் ஜெயஸ்ரீ. சகஸ்ரநாம ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு எனக்கு நிகழ்ந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒவ்வொரு வருடமும் சகஸ்ரநாம ஹோமத்தில் தவறாமல் கலந்து கொள்கின்றேன். கடந்த வருடம் எங்களுக்கு ஒரு பேரன் பிறந்தான். எனவே நாங்கள் குடும்பத்துடன் ஹோமத்தில் கலந்து கொள்ள திட்டமிட்டோம். நான் என் மகனுடன் ஹோமத்தில் கலந்து கொண்டேன். அது ஒரு அற்புதமான அனுபவம். எங்கள் மீது அளவற்ற அருள்மழை பொழிவதை உணர முடிந்தது. ஹோமத்திற்கு பிறகு நாங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி தரிசனத்திற்கு சென்றோம். ஸ்ரீ பரம்ஜோதியை பார்த்து உரையாடும்படி எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. நான் ஸ்ரீ பரம்ஜோதியின் அருகில் சென்றதும் என் கைகளை தூக்கியவாறே மயக்கத்தில் விழுந்தேன். இருப்பினும் எந்த வலியும் இல்லை. எனக்கு எதுவும் நடக்கவில்லை. பின்னர் யாரோ ஒருவர் நான் ஒரு புறமாக சாய்ந்து படுக்க எனக்கு உதவினார். என் கண்களை திறக்கவே முடியவில்லை. அரை மணி நேரம் அந்த நிலையில் இருந்தேன். பின்னர் யாரோ ஒருவர் என்னை எழுப்பியவுடன் மெதுவாக தரிசன மண்டபத்தில் இருந்து வெளியே வந்தேன். வெளியே ஒரு நாற்காலியில் உட்கார எனக்கு உதவினார்கள். நான் அங்கு அமர்ந்தவுடன் நான் முழுமையாக ஒளியால் சூழப்பட்டிருப்பதை தெளிவாக காண முடிந்தது. நான் பதினைந்து நிமிடங்கள் அந்த நிலையில் இருந்தேன். என்னை சுற்றி மக்களை பார்த்தபோது நான் முழுமையான ஆனந்த நிலையில் இருந்தேன். சிறிது நேரம் கழித்து நான் தங்கும் இடத்திற்கு செல்ல நினைத்தேன். வழியில் மற்றொரு பக்தரை சந்தித்து அவருடன் கை குலுக்கினேன். உடனடியாக ஆனந்தம் அதிகரித்தது. நான் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக அந்த நிலையில் இருந்தேன். யாரோ ஒருவர் என்னை தாங்கி அங்கு ஒரு இடத்தில் உட்கார வைத்தார். பின்னர் இறுதியாக நான் தங்கும் இடத்திற்கு சென்று என் நிலையை மற்றவர்களுக்கு பரிமாற்றம் செய்தேன். தீட்சைக்கு பிறகு அவர்களும் மிகுந்த ஆனந்தத்தை உணர்ந்தார்கள். இத்தகைய அற்புதமான ஆனந்த நிலையையும் உயர்ந்த அனுபவத்தையும் எனக்கு வழங்கிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மிக்க நன்றிகள். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களுக்கு என்றென்றும் நன்றியுள்ளவளாக இருப்பேன்.